உடைய நுழைவாயில் தாங்க இது. தொல்லியல் துறை கண்ட்ரோலில் இப்போ இருக்குது. நிறையா மக்கள் வந்து இங்கே வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய பாரம்பரியமான கட்டடக்கலைகள்லாம் வந்து நம்ம சேனலில் பார்க்கலாம். நிறையா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் வீடியோவை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க உள்ளே வந்துட்டோங்க. நிறையா பொக்கிஷங்கள் இருக்கிற இடம் தாங்க இந்த ராஜா கோட்டை. அந்த காலத்தில் வாழ்ந்த ராஜாக்கள் கட்டிய கோட்டை. அந்த காலத்தில் எப்படி இருக்குதுன்றத பார்க்கலாம் வாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குகை மாரி இருக்குங்க. நிறையா விஷயங்கள் இருக்குது இங்கே செஞ்சி கோட்டையில். நிறையா விஷயங்களை நீங்கள் பார்க்கலாம்.
செஞ்சி கோட்டையோட வியூ பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கட்டடக்கலைலாம் வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமான கட்டடக்கலை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கைப்பறை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டடக்கலையில இருந்திருக்குங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ராஜாக்கள் தங்குவதற்கு கட்டடமும் மக்கள் தங்குவதற்கு கட்டடமும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் கட்டிருக்காங்க. இந்த போர்க்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இடிக்கப்பட்டு எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேதம் அடைஞ்சிருக்குங்க. இந்த கல்யாண மகால் வந்து பார்த்தீங்கன்னா ராஜாக்கள் கல்யாணம் பண்ணதுக்காக அந்த கல்யாண மகால் வந்து கட்டிருக்காங்க. அருமையாக இருக்குது. இந்த கல்யாண மகால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாக பார்க்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மேல் தரம் வரைக்கும் மேல் மேலே வந்து நீங்கள் செல்வதற்கு வழியும் இருக்குங்க. அந்த கல்யாண மகாலுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அதை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் அந்த தண்ணி விட்டு வச்சுருப்பாங்க போல இருக்குது. அருமையாக இருக்குது. படிக்கட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல்யாண மகாலுடைய அருமையான ஒரு காட்சி. இந்த வியூ வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் ராஜாவுடைய அரசவை நடக்கும் இடமா இருந்திருக்குங்க. அவருடைய அரசவை வந்து இங்கே தான் நடந்திருக்கு. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போர் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இடிச்சிட்டாங்கங்க. அந்த காலத்தில் நிறையா வந்து பார்த்தீங்கன்னா கட்டடங்கள் நீங்கள் வந்து நிறையா கட்டடங்கள்லாம் நீங்கள் பார்க்கலாம். நிறையா கட்டடத்தை வந்து அந்த காலத்தில் வந்து இடிச்சதால நீங்கள் கட்டடங்கள் இருக்கிற இடங்கள்லாம் பார்க்கலாம். அருமையாக இருக்கும். இந்த குளம் வந்து பார்த்தீங்கன்னா யானை குளிப்பாட்டம் குளமாக இருந்திருக்கு. யானைகளை வந்து இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா குளிப்பாட்டுவாங்களாம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் தண்ணி இருக்குங்க. இந்த குளத்துல வந்து தண்ணி இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். யானைகளை வந்து குளிப்பாட்டி வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டும் இடமும் இருக்குது. யானைகளை வந்து இங்கே தான் கட்டுவாங்களாம். குளிப்பாட்டி இந்த யானைகள்லாம் வந்து கட்டும் இடமும் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு இடம் இருக்குங்க. அதுக்கப்புறம் பாருங்க, மலை மேல் இருக்கும் இந்த செஞ்சி கோட்டையோட வியூ அருமையாக இருக்குது பாருங்க. அந்த அளவுக்கு அற்புதமான இந்த கோட்டையோட வியூ நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கீங்களான்றதையும் மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வீடியோ மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். செஞ்சி கோட்டைக்கு யார் யார் வந்திருக்கீங்கன்றதையும் மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து வீடியோவில் பார்த்தீங்கன்னா ராணி கோட்டையோடைய வியூ பார்க்கலாங்க. செஞ்சி ராணி கோட்டைக்கு யார் யார் வந்திருக்கீங்க என்னன்றதையும் மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள் மக்களே.